சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக சென்னையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரைவேட்டில். ஸோ எனக்கு பிஸ்னஸ் தான் பண்ணணுன்றது ஒரு சின்ன விஷயம் இருந்தது. ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஃபைனலாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது தான் பிளான். பட் அதுக்கப்புறம் அதை எக்ஸ்போர்ட்டாக தான் சூஸ் பண்ணணுன்றது அதுவும் ஒரு ஐடியாவில் தான் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கோவிட் டைமில் தான் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண கிடைச்சிருந்தது. ஸோ மீ ஆன்லைன்றனால ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றனால ஸோ நிறைய சோஷியல் மீடியாஸை பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ அப்போ இருக்கும்போது பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட்டுன்னு ஒரு ஐடியா வரும்போது நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் வரும். ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒரு வீடியோஸையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சில இதெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணேன், இந்த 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 கிளாஸ்லாம் இந்தந்த கம்பெனிஸ் நடத்துறதுலாம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மீட்டா கிளாஸும் நான் பார்த்தேன், அப்படி என்ன போட்டிருந்தாங்க. பட் நான் அதெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ண தவிர எதுவுமே நான் ட்ரை பண்ணல. ஸோ இன்க்ளூடிங் இஹெச்சியும் நான் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு எப்படி இருந்தா மக்கள் வருவாங்களோ, கவர்ச்சிகரமான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நிறைய நான் என்னால் பார்க்க முடிஞ்சது. தவிர அதுல போய் சேர்ந்தா அதுல கத்துக்க முடியும், அதாவது யாரு கத்து தராங்கன்னு வீடியோல பேசுறவங்க, ஆனா ரியலிஸ்டிக்கா ரியாலிட்டியில அங்க கிளாஸ்ல நம்ம போய் மீட் பண்ணா ரிசப்ஷன்ல இருந்து எண்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த கிளாஸுக்கு சேர்ந்ததுக்கான காரணம் ஒருத்தவங்களா இருந்திருப்பாங்க, அவங்க சொன்ன வீடியோவோ இல்லை அவங்க ஆன்லைன்ல அவங்க போட்டதை பார்த்து. பட் அங்க ரியலா போனீங்கன்னா நம்ம யார்கிட்ட போய் நாளைக்கு ரெஸ்பான்சிபிளா ஒரு கொஸ்டினை கேட்கணும் கூட நமக்கு கரெக்டா வராது. அந்த பர்சனை நம்மள ஈஸியா மீட் ரீச் அவுட் பண்ண முடியுமா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததுல E H C மட்டும்தான் அந்த மாதிரி. ஏன்னா ரெண்டே பேர் தான், ஒன்று ரேகா மேடம் கான்டாக்ட் பண்ணாங்க, இன்னொன்று டைரக்டா ஒரு கிளாஸ் நடத்துது, அவ்வளோதான். இதுக்கு நடுவுலையோ இல்லை நான் யார்கிட்டயும் பேசவும் இல்லை பண்ணவும் இல்லை. ஸோ எனக்கு ஏதாவது வேணும்னா ஒன்று இவங்களை கேட்பேன், இல்லை அவருங்க அவங்க டைரக்ட் பண்ணி அவங்ககிட்ட கேட்கணும்னு சார்னா அவங்ககிட்ட கேட்பேன். ஸோ இந்த ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடைச்சது. ஓகே, ரெண்டே பேர் இவங்களை கேட்டோம், அவங்க கேட்டாங்க. ஸோ அது ஒன்று ஃபர்ஸ்ட் விஷயம் நான் ஏன் இஎஸ்சியை சூஸ் பண்ணேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் எந்த ஒரு மிச்ச ஒரு கம்பெனிஸும் வந்து இந்த அவேர்னஸ் மாதிரியான வீடியோவோ ஃபீட்பேக் மாதிரியான வீடியோவோ இல்லை ஒரு என்ன செஷன் அவங்க கிளாஸ் லைவ்ல எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நான் தேடி பார்க்கல. பட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு தெரிஞ்சது, நான் தேடலை. பட் ஆனால் உங்களை கிளாஸஸ் எக்ஸ்போர்ட்டுன்னு பார்க்கும்போது உங்களோட வீடியோஸ்லாம் வந்து அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்தது. ஸோ அது இன்னும் எனக்கு கரெக்டாக உங்களை ரீ ஓகே E H C தான் நம்ம எடுக்கணும் அப்படின்றதுக்கான வேல்யூஸ்லாம் இந்த மாதிரியான விஷயம் மூலியமா எனக்கு மற்றவங்க என்ன பண்ணல, பட் இவங்க என்ன பண்றாங்கன்றதே அது கண்கூடா காட்டுச்சு. அவங்க எல்லாரும் வந்து நீங்க வாங்க சேருங்க, வாங்க சேருங்க.
ஸோ இங்கே மட்டும்தான் எனக்கு என்ன பண்ண ஆகும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி இருந்துச்சு. ஏன்னா அந்த நான் சில செஷன்ஸ்லாம் யூடியூப்ல பார்க்கும்போது ரொம்ப ராவா இருக்கும் நீங்க பேசுற, ஐயோ நம்ம எக்ஸ்போர்ட்டரா ஆக முடியாதுன்னு சொல்ல வராரா என்ன அப்படின்னு. அப்புறம் தான் அதுக்கு உத்து கவனிச்சா தெரியும், நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றத யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க ஆயிடுவீங்க ஆயிடுவீங்கன்னு சொல்ல தவிர இந்தந்த விஷயத்தெல்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் வந்து அதாவது இஹெச்சியை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் லைன்ல சொன்னா நாளைக்கு நீங்க எக்ஸ்போர்ட்டரா ஆவீங்க ஆக மாட்டீங்கன்னு உங்களோட நீங்க எடுக்கிற எஃபர்ட்ஸ்ல இருக்கும். ஆனா கண்டிப்பா இங்க நடத்துனதை நீங்க கவனிச்சீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவீங்கன்னா ஏமாறத்துக்கு எனக்கு தெரிஞ்சு சான்சஸ் கிடையாது. இதுக்கு மேலும் நீங்க ஏமாறுறீங்க அப்படின்னா நீங்க ஒண்ணு செஷனை சரியா ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி ரீசன்ஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து வெளியில நான் எந்த கிளாஸ்லயும் நான் கவனிக்கல, யாரும் சொல்லியும். ஸோ அதனால அதுலயும் இமெயில் பத்தினு சார் நடத்தும் போது எனக்கு தெரிஞ்சது, இந்த பிஸ்னஸே ஃபுல் அண்ட் ஃபுல் இமெயிலில் தான் நடக்கும். ஸோ எனக்கு நான் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக எனக்கு வந்து மெயில் மெயில்னா என்னன்னு தெரியும், அவுட்லுக்கு அது அதெல்லாம் தெரியும். பட் அது ஒரு எம்ப்ளாயாக தான் எனக்கு தெரியும். ஒரு ஒரு ஒர்க்கிங்காக ஒரு எம்ப்ளாயாக தான் எனக்கு ஒரு மெயில் அனுப்பணும், இப்படி வரணும், இப்படி வரணும். ஆனால் இஹெச்சியில் ஒரு ஓனர் வந்து ஒரு கம்பெனி ஆப்ரேட் பண்ணணும்னா இமெயில் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது கற்றுக்கிட்டேன். ஸோ இமெயில்னா என்னன்னு தெரிஞ்சு எனக்கே இவ்வளோ விஷயங்கள் வந்து எனக்கு தெரியாது. நிறைய விஷயம் ஒரு ஓனராக இருக்கணும்னா இமெயில் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஒரு எம்ப்ளாயா இருக்கணும்னா உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போ நான் ஓனர் ஆகணும்னா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் நான் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டாபிக் தான் ஆக்சுவலாக. இமெயில்ன்றது ஓகே, இமெயில் நமக்கு தான் தெரியும், இமெயில் இமெயில் தெரியனால பெருசாக இருக்கும். பட் ஆனால் இது ரொம்ப ரொம்ப வேஸ்டான ஒரு பெரிய டாபிக் இது. இதை இதெல்லாம் வந்து தெரியணும்னு நம்ம கண்டிப்பாக கொஞ்சமாச்சு ஒரு எப்படி சொல்ற டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை ஒரு நல்ல, ஏன்னா பேசுறவங்க என்ன தெரியல உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலனாலும் பரவாயில்ல நீ எக்ஸ்போர்ட்டர் ஆயிடலாம், அதெல்லாம் வந்து சும்மா பேச்சுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு. கண்டிப்பா படிச்சிருக்கணும் அப்படின்லாம் இல்லை பிஸ்னஸ் ஜெயிக்கணும். பட் இந்த பிஸ்னஸ்க்குன்னும் போது இது தேவை. இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் உங்களுக்கு கம்யூனிகேஷன் தேவை, இந்த கொஞ்சம் அந்த இங்கிலீஷ் இது தேவை, இதெல்லாம் தேவை. இதெல்லாம் உண்மையா ராவா சொன்னாதான் அவங்க அவங்க நாளைக்கு வரணுமா வேணாமான்றத சூஸ் பண்றதுக்கு ரைட்டா இருக்கும். சும்மா பிளைண்டா எல்லாரும் வரலாம் அப்படின்னு சொல்லாம. ஸோ இந்த ஸோ இமெயிலுக்கே இவ்வளோ விஷயங்கள் தேவைப்படுதுன்னும் போது ஸோ வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க இந்த மாதிரி ஹோம்ஒர்க்ஸ்லாம் பார்க்கணும் சார். ஆக்சுவலாக ஒரு பத்து ஒரு பத்து கம்பெனியாச்சும் என்ன பண்ணுது, இந்த மாதிரி ட்ரைனிங் சென்டர்ஸ் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அந்த கம்பெனில ஜாயின் பண்ணாமையே ஒரு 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 மாசம் ரெண்டு மாசமாச்சும் அவங்க என்னதான் பண்றாங்கன்றத ஃபாலோ பண்ணியும் எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு முடிவு வரும், ஓகே நம்மளால எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், இந்த பத்து பேர் சொன்னதுலயும் மெஜாரிட்டியா சொல் பார்த்தா தெரியுது, இல்லை இவங்க ஜென்யூனா அப்படின்னு நம்ம கொஞ்சம் சர்ச் பண்ணி போறதா இருந்தாதான் பெட்டரா இருக்கும்.
ஸோ நான் எதுவும் யாரையும் எங்கேயும் எதுவும் ஏமாறல. பட் அதுக்கு காரணம் இங்கே வந்துட்டனால மேபி இருக்கலாம். ஒன் ஆஃப் the reason அது.
ஆஃபீஸ் ஓபன் பண்ணதாலையும் ஐஇ கோடு எடுத்ததாலையும் முட்டாள்தனமா என்ன ஒரு எக்ஸ்போர்ட்டர்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆரம்பிச்சதோட சரி, நானும் என் பிசினஸும் ஒரே இடத்துல தான் நின்னுகிட்டு இருந்தோம். எப்பவுமே கூட இருப்பேன்னு சொன்ன ட்ரெயினர் ஒரு தடவை கூட என் போனை எடுக்காதப்ப இனி என்ன பண்றது, யார்கிட்ட கேட்கறது, ஒண்ணுமே புரியல.